Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four, group two, group one, சரியா? ஸோ எந்த தேர்வுக்காக இருந்தாலும் மேக்ஸ்ன்றது மேண்டட்ரி, ஓகேவா? டிஃபால்ட்டாக எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற எந்த தேர்வு எழுதினாலுமே அதில் மேக்ஸ்ன்றது காமன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எவ்வளோ கொஸ்டின் கேட்க போகிறான்னா இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸ் கம்பேர் பண்ணும்போது மேக்ஸில் அதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கொஸ்டின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, ஓகே. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுமே வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்றது கம்பல்சரியாக வந்து கேட்குறாங்க. அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கணும் அப்படின்னா, ஆப்டிடியூட் பார்ட்டு, ரீசனிங் பார்ட் நம்ம பிரிக்கலாம். ஆப்டிடியூட்லேருந்து ஒரு பதினஞ்சு கொஷினும் ரீசனிங்லேருந்து ஒரு பத்து கொஷின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமில் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? ஸோ இதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன், ஓகேவா? அதாவது மேக்ஸ் நம்ம வந்து எந்த முறையில் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதாவது மேக்ஸ்னால் என்னன்னே தெரியாதவங்க கூட இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போடலாம் அப்படின்ற மெத்தடை வந்து நான் சொல்லியிருப்பேன், சரியா? ஸோ அந்த வீடியோ பார்க்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோ, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், ஒரு முப்பது டாபிக் இருக்குது, ஓகேவா? ரீசனிங்க்கு ஒரு பதினஞ்சு டாபிக், ஆப்டிடியூட் ஒரு பதினஞ்சு டாபிக். இந்த முப்பது டாப்பிக்கை நீங்கள் தரவா, ஓகேவா, ஒவ்வொரு மாடல் வைஸாக நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ண போகிறோம் அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? அந்த முப்பது டாபிக் என்னன்றது தான், அதில் எந்த ஆங்கிளை படிக்கணும், எது இம்பார்ட்டன்ட், ஸோ எதில் அதிகமான கொஸ்டின் வருது, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு பார்ட், முப்பது பார்ட், சாரி முப்பது டாப்பிக்கை முதல் பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட், அடுத்த பதினஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம ஆப்டிடியூட் பார்ட்டை பார்க்கலாம். ஸோ ஆப்டிடியூட் பார்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா first time and work. So நேரம் மற்றும் வேலை, ஓகேவா? அந்த நேரம் மற்றும் வேலை அப்படின்றது ரொம்ப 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 எக்ஸாம், ஓகேவா? எல்லா எக்ஸாமுமே ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா கேட்குறாங்க, ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் ஒரு எக்ஸாமில் ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. போன குரூப் ஃபோர்லாம் பார்த்தோன்னா ஆறு கொஸ்டின், நாலு கொஸ்டின், மூணு கொஸ்டின், குறைந்தபட்சம் மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து கேட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட் இன்டைரக்ட்ன்றது என்ன அப்படின்னா நேர்மாறல் எதிர்மாறல். ஆக்சுவலாக இது வந்து டைம் அண்ட் ஒர்க்லையும் இதை பேஸ் பண்ணி சம்ஸ் வரும், ஜென்ரலான சம்ஸும் வரும், ஓகே. இப்போ ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இரண்டு மணி நேரத்தில் பயணிக்குது என்றில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தால் எவ்வளவு மணி நேரத்தில் இயங்கும்? ஸோ அப்போ வேகம் அதிகம் இருக்கும்போது நேரம் குறையும், இது எதிர்மாறல், ஓகே. அதே மாதிரி தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து வரும், ஓகேவா? ஒரு காரானது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்தில் கடக்கிறது எனில் இரநூறு கிலோமீட்டர் தூரத்தை எத்தனை மணி நேரத்தில் கடக்கும்? ஓகே, அப்போ தூரம் அதிகரிக்கும் போது நேரம் அதிகரிக்கும், இது நேர்மாறல். ஸோ அப்போ இந்த நேர்மாறல் இது ரொம்ப ரொம்ப ஜென்ரலான கொஷினும் இருக்குது, டைம் அண்ட் ஒர்க்கை பேஸ் பண்ணி கொஷின் இருக்குது, ஓகேவா? ஸோ இதுவுமே டிஃபால்ட்டாக ஒரு கொஷின் வந்து எக்ஸாம்பிள் கேட்டுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ். ஸோ ஆவரேஜ் சம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆவரேஜ் மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து இடைநிலை சராசரி, திட்ட விலக்கம், அது சம்மந்தமான கொஷின் கேட்குறாங்க. அதாவது இதை நம்ம ஆவரேஜ்ன்றத விட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு வச்சுக்கலாம், புள்ளியியல். ஓகே, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது வந்து என்னென்னா சிலபஸ் நமக்கு டேரெக்டாக கவ கவர் ஆகலை அப்படின்னாலும் இந்த group four, group two, group one இந்த மாதிரி மெயின் எக்ஸாமில் எப்பாவது ஒரு எக்ஸாமில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் ஒரு question, percentage profit and loss ஒரு கொஷின், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரெண்டு கொஷின், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரெண்டு கொஷின், சிம்பிளிஃபிகேஷன். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு கொஷினே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பேர் மட்டும் தான் சிம்பிளிஃபிகேஷனாக இருக்கும். ஆனால் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ஃபார்முலா யூஸ் பண்ணாதான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலே இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நேரத்தை வந்து இதை மாதிரி கொஷினை வந்து நம்ம வீணாக செலவிடுறதுக்காக இதுல இருந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து நிறைய வந்து கேட்டுறாங்க. ஓகேவா? அடுத்தது ஏபிஜிபி ஒரு கொஷின். அது ஏபிஜிபினா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசை. ஓகேவா? ப்ராபபிலிட்டி அப்படின்னா வந்து நேர் சாரி நிகழ்தகவு. நிகழ்தகவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அந்த டைஸை வச்சும் கேட்பாங்க. ஒரு பகல் இரண்டு பகலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் உருட்டும் போது இரண்டு பகலையும் ஒரே எண் கிடைப்பன நிகழ்தகவு என்ன, வெவ்வேறான முகங்கள் கிடைப்பன நிகழ்தகவு, இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டேஸை வச்சு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு லீப் வருடத்தில் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை வருவதற்கான சாரி ஐம்பத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு என்ன, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் பொறுத்த வரைக்குமே வந்து two D three D one question. So சில நேர சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியில் வந்து மினிமம் டூலேருந்து த்ரீ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மென்சுரேஷன் வந்து கேட்குறாங்க. இப்போ ரீசனிங் பார்ட்டில் அதிகமான கொஷின் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால இதில் மேக்ஸிமம் வந்து ரெண்டுமே சேர்த்து ஒன் ஆர் டூ கொஷின் தான் வந்து கேட்குறாங்க. டூ டியில் ஒன்று, த்ரீ டியில் ஒன்று அப்படின்ற மாதிரி. சில நேரங்கள் அதுவுமே வந்து கேட்காம விட்டுறாங்க. சரியா? ஸோ அப்போது இந்த ஆங்கிளை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு டாப் ஃபைவ் சப்ஜெக்ட் டாபிக்னு பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க், ரெண்டாவது எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதுக்கப்புறம் ரேஷியோ. ஓகேவா? ஸோ இந்த ஆங்கிள் அப்போ சிம்பிளிஃபிகேஷன். இதில் டாப் டென் சொல்லணும் அப்படின்னா இதை நம்ம சொல்லலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இது வேணாம், ஒன்பது ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டேரக்ட் இன்டெரக்ட் கூட படிச்சுக்கலாம். மெயினாக இந்த பதினஞ்சில் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது. இதில் டாப் ஃபைவ்னு பார்த்தீங்க அப்படின்னா time and work, L C M and H C F, simple interest, compound interest, percentage இல்லையா? பர்சன்ட் சிம்பிளிஃபிகேஷன் வச்சுக்கலாம். ஏன்னா பர்சன்டேஜ் கூட பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து பர்சன்டேஜில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கேட்க மாட்டாங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸில் கேட்குறாங்கன்னா பர்சன்டேஜில் கேட்க மாட்டாங்க. ஆனால் சிம்பிளிஃபிகேஷன் வந்து எல்லா எக்ஸாம்லையும் ஒன் ஆர் டூ கொஸ்டின் கேட்டுறாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண அந்த அஞ்சு டாபிக் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று ரெண்டு சிம்பிள் காம்பவுண்ட் சிம்பிளிஃபிகேஷன். ஓகேவா? அடுத்து நம்ம ரீசனிங் பார்ட். ஸோ இப்போ ரீசனிங் பார்ட் வரணும் அப்படின்னா அது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழில் நான் சொல்லலை. டைம் அண்ட் ஒர்க்னா நேரம் மற்றும் வேலை, எல்சிஎம் அண்ட் எஸ்எஃப்னா மீசிமா மற்றும் மீப்போவா, டைரக்ட் இன்டைரக்ட்னா நேர்மாறல் எதிர்மாறல், ஆவரேஜ்னா சராசரின்னு சொல்லுவாங்க.
எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா புள்ளியியல் அப்படின்ற டாப்பிக்கில் மொத்தமாக ஒரு ஆறு சப் டாபிக் வரும். ஓகே, சராசரி, இடைநிலை, முகடு, அதாவது மீன், மீடியன், மோட், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்ட விலக்கம், விளக்க வர்க்க சராசரி, மாறுபாட்டு கெழு. ஓகேவா? ஸோ இதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டாபிக் வந்து அதில் கவர் ஆகும். அந்த ஆறுலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க. அடுத்து வந்து ரேஷியோ ப்ரொபோர்ஷன் விகிதம் மற்றும் விகித சமம், பர்சன்டேஜ் அப்படின்னா சதவிகிதம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா லாப நட்ட சதவிகிதம், சிம்பிளி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா தனி வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா கூட்டு வட்டி, சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா சுருக்குக. அடுத்தது ஏபினா அதாவது அரித்மெட்டிக் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக தமிழில் கூட்டு தொடர் வரிசை. இது வந்து ஜியாமெட்ரிக்கல் ப்ராக்ரஸ் பெருக்கு தொடர் வரிசை. ப்ராபபிலிட்டி அப்படின்னா நிகழ்தகவு, மென்சுரேஷன்னா அளவைகள். இந்த அளவைகள் இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கோணம், வட்டம், சரிவகம், நாற்கரம், இணைகரம் இதெல்லாமே வந்துடும். இந்த த்ரீ டைமென்ஷன் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கனசதுரம், கனச்செவ்வகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளை, கூம்பு, கோலம், ஓகேவா, அரைக்கோளம், ஓகேவா, இது எல்லாமே வந்து இதில் வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த டாபிக் வந்து பார்க்கலாம். ரீசனிங் பார்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நைன் டு டென் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்லேருந்து கேட்குறேன் அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியான மார்க் டாபிக். ஓகேவா? நம்ம வந்து ஆப்டிடியூடை கம்பேர் பண்ணும்போது ரீசனிங்லேருந்து நம்மளால் ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? இந்த பதினஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன கஷ்டப்படுறோமோ இதில் பாதி கஷ்டப்பட்டா கூட, பாதி கூட தேவையில்லை, மூணில் ஒரு பங்கு. எப்படி சொல்றது, இந்த பதினஞ்சு டாபிக் நீங்கள் படிக்கிறது, அந்த ஆப்டிடியூட் படிக்கிறது என்ன கஷ்டப்பட்டீங்களோ அதில் மூணில் ஒரு பங்கு நீங்கள் கஷ்டப்பட்டா கொஞ்சம் மெனக்கெட்டா போதும், இந்த மீதியுடைய அந்த ரீசனிங் பார்ட்டை ஈஸியாக நீங்கள் கம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நம்ம யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும், அதுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? First number series, number system, இப்போ எண் தொடர் வரிசை. ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து எண் என்ன, விடுபட்ட எண் என்ன, ஓகேவா? அப்புறம் வந்து கோடிட்டத்தில் வர வேண்டிய என்ன, கேள்வி குறியீட்டு இடத்தில் வர வேண்டிய என்ன, பொருந்தாத எண் என்ன, இந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக் சீரிஸ். ஆல்ஃபா நியூமரிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்டும் இங்கே கலந்து வரும். ஏ பிசிடி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கு உண்டான ஒரு நம்பரை கொடுத்துட்டு அந்த ஆல்பபெட்ன்றது இங்கே ஒரு நம்பராக வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ அதான் ஆல்ஃபா நியூமரிக், நியூமரிக்னா நம்பர் சீரிஸ்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா coding and decoding. Coding and டீகோடிங்னா என்ன அப்படின்னா இந்த இந்த இராணுவத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் டீ கோட்லாம் இருக்கும். இப்போது சீக்ரெட்டான வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து வச்சுப்பாங்க. இந்த கோடை வந்து நீங்கள் சொன்னால் தான் ஆக்சஸ் ஆகும். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர்லாம் நம்ம வந்து பாஸ்வேர்டு போட்டு வைக்கிறோம், நம்ம ஃபோனில் பாஸ்வேர்டு போட முடியாது, அந்த மாதிரி தான். அந்த பாஸ்வேர்டு என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து டீகோட் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ என்னன்னா கோடிங் டீகோடிங்னா ஒரு லெட்டருக்கு உண்டான அதே இணையான ஒரு லெட்டர் இருக்கும், அதுக்கு என்ன கரெக்டான லெட்டர், இது எந்த ஆங்கிள் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து பண்ணுறது தான் கோடிங் டீகோடிங் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைஸ் அண்டு கியூப். டைஸ்னா பகடைகள். இந்த ஆறு பக்கங்கள் கொடுத்துட்டு ரெண்டின் எதிர்பக்கம் என்ன, நாலின் எதிர்பக்கம் என்ன, மூணின் கீழ்ப்பக்கம் என்ன, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. டிஃபால்ட்டாக ஒரு கொஷின் வந்து கேட்டுறாங்க. கியூப் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டம் கொடுத்துட்டு இந்த கட்டத்தில் வந்து எத்தனை கட்டம் இருக்குது, என்ன எத்தனை சிறிய கட்டங்கள் இருக்குது, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்தது டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னும் போது தொலைவு, திசைகள். ஓகேவா? அதாவது ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி எவ்வளோ தூரம் பயணித்து அங்கிருந்து மேற்கு திசை நோக்கி, அங்கிருந்து தெற்கு நோக்கி வந்தால் தற்போது புறப்பட்டதிலிருந்து எந்த திசையில் இருப்பார்? இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. எவ்வளவு தூரத்தில் இருப்பார்? இதுதான் டிஸ்டன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா order and ranking. Order and ranking ரொம்ப முக்கியமானது. ஒரு வரிசையில் நூறு பேர் கொண்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். அதில் நூறு பேர் கொண்ட மாணவர்கள் முதல் இடதுபுறம் இருந்து பத்தாவது இடத்தில் ராம் என்பவரும், ஓகேவா, வலதுபுறத்தில் இருபதாயிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குமாரன் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் இடைப்பட கேப்பில் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஸோ அப்போ இங்கிருந்து பார்க்கும்போது இங்கே எவ்வளோ அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ இவரை அடிப்படையாக கொண்டு இவர் எத்தனை இடத்துல இருப்பாரு அப்படின்ற மாதிரி, அப்போ எந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்றதான் இங்கே ரேங்கிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா age sums. So age sums அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா வயது கணக்குகள். ஓகேவா? ஒரு அப்பா மற்றும் மகனின் வயதுகளுக்கு உண்டான வித்தியாசம் எவ்வளோ எனில் இருபது ஆண்டுகள் கழித்து அப்பாவின் வயது என்ன, மகனின் வயது என்ன? ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இது ரேஷியோவும் ஏஜ் சம்மும் ரெண்டுமே கலந்தா மாதிரி வரும். அப்போ நம்ம ரேஷியோ தெரிஞ்சாதான் இந்த ஏஜ் சம்ஸை நம்மளால ஈஸியாக வந்து கிளாரிஃபை பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் அண்ட் கேலண்டர் சம்ஸ். ஓகேவா? அதாவது கடிகாரம் மற்றும் நாள்காட்டி கணக்குகள். ஓகேவா? ஒரு பெண், ஓகேவா, அடுத்த அதாவது டிசம்பர் முப்பதுலேருந்து அடுத்த எழுபத்தி மூணாவது நாள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறாள் எனில் அவள் எந்த மாதம் எந்த தேதியில் தனது பிறந்த நாளை கொண்டாடுவாள் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்போ டிசம்பர் முப்பதுலேருந்து நம்ம எழுபத்தி மூணு நாளை கண்டக்ட் பண்ணோம். ஓகேவா? அப்போ எந்த வருஷம்னு பார்க்கும்போது லீப் வருமா இல்லையான்றதை பார்க்கணும். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஐடியா. இது வந்து நாட்காட்டி. அதே மாதிரி கடிகாரம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதே கால். ஓகேவா? தற்போது காலை ஒன்பதே கால் மணி எனில், ஓகேவா, பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையான கோணம் என்ன? இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ அது அந்த கோணம் என்னன்றதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அது இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் அண்டு கேலண்டர் சம்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பைப் சம்ஸ். இரண்டு குழாய் ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விடப்படுகிறது. ஓகேவா? ஒரு குழாய் அந்த காலியாக உள்ள தொட்டியை நிரப்புகிறது. இரண்டு குழாய் நிரப்பப்பட்ட குழா தொட்டியை நிரப்புகிறது. மூன்று குழாயும் ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டால் குழாய் நிரம்ப அல்லது காலியாக எவ்வளவு மணி நேரம் ஆகும், எவ்வளவு நாட்கள் ஆகும், எவ்வளவு நிமிடம் ஆகும்? இதான் பைப் சம்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தா பிளட் ரிலேஷன். ஓகேவா? இப்போ மீனா என்பவள் ஒரு போட்டோவை காட்டி இந்த போட்டோவில் உள்ள நபர் எனது அப்பாவின், ஓகே, எனது அப்பாவின் வந்து பார்த்தீங்கன்னா என் அப்பாவின் தம்பியின் மகள் என்றால் மீனாவிற்கு என்ன உறவு? அந்த மாதிரியான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து உறவு முறை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், யார் அத்தை மாமா, ஓகே, இதெல்லாம் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகேவா? ஏ B C D E F G என்ற நபர்கள் ஒரு வட்ட வடிவமான ஒரு ரவுண்ட் டேபிள் வட்ட வடிவமான சேரில் அம மேஜையில் அமர்ந்துள்ளனர். ஓகேவா? ஏவுக்கு எதிரே டி உள்ளார், டிவுக்கு பக்கத்தில் சி உள்ளார் எனில் இக்கு எதிரே இருப்பவர் யார்? இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வென் டயக்ராம்ஸ். ஸோ டயக்ராம்ஸ் வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த வட்டம் வச்சு, வட்டம் மட்டும் இது வெட்னா வட்டம் வரும், வட்டம் இல்லாமல் சதுரத்தை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா இது உள்ளே இருக்கக்கூடிய நம்பரை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? இப்போ உள்ள எண்களை கொடுத்துட்டு இந்த நாலு எண்களை ஒரு அடிப்படையில் உள்ள ஒரு எண் வந்திருக்கும், அதே மாதிரி வேற ஒரு வட்டம் போட்டு இதில் எப்படி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பசில்ஸ். பசில்ஸ்ன்றது அதுவும் வந்து என்னன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கல்ல, அதாவது ஒரு புத்திசாலியான பழ வியாபாரி ஒரு ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம் வீதம் தருகிறார், மூணு மூட்டை அவர்கிட்ட இருக்கு, அப்போ கடைசியாக முப்பது செக் போஸ்ட்டை தாண்டும் போது அவர்கிட்ட எத்தனை மாம்பழம் இருக்குன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பசில் பேஸ் பண்ணி வரக்கூடிய புதிர்கள் சம்பந்தமான கணக்கு தான். இப்போ லாஜிக்கல் ரீசனிங்கும் ஆனலாஜியும் அதே மாதிரி தான். லாஜிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு சில கொஸ்டினாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உண்டான ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த இடத்துல யோசிச்சு அதுக்குண்டான லாஜிக்கை நம்ம கரெக்டாக யோசிச்சு அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா புட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனலாஜி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒப்புமை, ரெண்டுத்துக்கு உண்டான ஒற்றுமையை வச்சு இதில் எது வெவ்வேறாக இருக்கு, எது மாறி இருக்கு, அதை பற்றி நம்ம சொல்றது ஆனலாஜின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக இது ஒரு பதினஞ்சு டாபிக் இருக்குது. இன்னும் நிறைய ரீசனிங்கில் வந்து எக்கச்சக்கமான டாபிக் இருக்குது. நம்ம குரூப் டூ மெயின்ஸ் எடுத்தால் ஒரு இருபத்தி ஏழு டாபிக் கிட்ட இருக்குது. சரியா? ஆனால் எக்ஸாமில் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய பார்ட் அப்படின்னும் போது இந்த ஒரு பதினஞ்சு பார்ட்டை நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் MATHS வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபுல் மார்க் எடுக்கணும், ஒரு இருபத்தஞ்சுக்கு ஒரு இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு மார்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த முப்பது டாப்பிக்கை நீங்கள் தரவாக ரிப்பீட்டடாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், கம்பல்சரி கண்டிப்பாக உங்களால் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? இந்த முப்பது டாபிக் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து யூடியூப்லேயும் டாபிக் வைஸ் வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? அந்த ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு நேரம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவலை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது Drona Academy. Thank you.